எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
கனிவான காலை பொழுதின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். லூர்து தொலைக்காட்சியில் மாற்றமா ஏமாற்றமா இந்த தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு மூணாவது கட்டளையை நம்ம சிந்திக்க போறோம். மூணாவது கட்டளை விடுதலை பயண நூல் 20வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை. ஓய்வு நாளை புனிதமாய் பரிசுத்தமாய் கடைபிடிப்பதில் கருத்தாய் இரு அப்படின்னு சொல்லி இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது. ஸோ அந்த கடவுளோடு இருக்கிற அந்த உறவு, my God is God of possessiveness அப்படின்னு நான் சொன்னேன். அந்த உறவுல கடவுள் மட்டும் என் மேல பொசசிவா இருக்கக்கூடாது, நானும் அவர் மீது அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த உள்ளார்ந்த அன்பை என் வாழ்க்கையில் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கணும் அப்படின்னா நான் செய்ய வேண்டியது என்ன? வாரத்துல கடவுளுக்குன்னு ஒரு நாள், அந்த ஒரு நாள் கடவுளோடு கடவுளை குறித்து அப்படின்னு சிந்திக்க வாழ்வாக்க நான் அழைக்கப்படுகிறேன். தொடக்க நூல் 2வது அதிகாரம் 2வது இறைவார்த்தை அழகா சொல்லுது. கடவுள் தாம் செய்த எல்லா வேலைகளையும் 7ஆம் நாளில் முடித்திருந்தார். அவர் தம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற்று ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லுது. 2-3 அழகா தொடருது. 7ஆம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாட்களில் ஓய்ந்திருந்தார். வாரம் முழுவதும் ஓடுறோம், நமக்காக நம் குடும்பங்களுக்காக அப்படின்னு ஓடுறோம். அந்த 7வது நாள் நாம் எடுக்கக்கூடிய அந்த ஓய்வு நம்மை உத்வேகத்தோடு உந்தி எழுப்புகிறது. அடுத்த நாள் பணிகளை திறம்பட ஆத்மார்த்தமாய் செய்வதற்கு நம்மை தயார் செய்கிறது.
காங்கேயத்தில் தாமஸ்னு ஒரு அண்ணா இருந்தாங்க. எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை பணிக்கு போக மாட்டாங்க. அவர் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தார். ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் விடுமுறை. அது எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் கேட்குறப்ப சொல்லுவார், ஃபாதர், என்னுடைய ஆர்டர் கொடுக்குறவங்க யூதர்கள், அவங்க ஓய்வு நாளை இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிக்கிறாங்க, நாம ஏன் ஃபாதர் கடைபிடிக்கக்கூடாது? கடவுளுக்குன்னு ஒரு இதை கடவுளுக்கு கொடுக்குறப்ப அவர் மற்றதெல்லாம் நமக்கு சேர்த்து கொடுப்பார் ஃபாதர் அப்படின்னு ஆழமாய் நம்புவார். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப கடவுளுக்கு முதலிடம். ஒரு திருப்பலியை ஆத்மார்த்தமாய் பார்த்து நற்கருணை சந்திப்பில் என்னோடு உரையாட உறவாட காத்திருக்கிற ஆண்டவரோடு நான் உரையாடுகிறேனா அப்படிங்கிறதா முக்கியம். அப்ப இந்த ஓய்வு நாள் அப்படிங்கிறது கடவுளோடு இணைந்து செலவிட, கடவுளின் அருளில் வளர இறைவன் கொடுத்திருக்கிற பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேனா? ஏசாயா புத்தகம் 58வது அதிகாரம் 13வது இறைவார்த்தை அழகா சொல்லுது, ஓய்வு நாளின் முறைமைகளில் நின்று விலகிச் செல்லாதே, என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சியின் நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுக்களை பேசவோ செய்யாதிருந்தால் அப்போது ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். நானோ மண்ணுலகின் உயர்விடங்களில் உன்னை வலம் வரச் செய்வேன். உன் மூதாதையரில் யாக்கோபின் உரிமை சொத்தின் மூலம் உனக்கு உணவளிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப இந்த ஓய்வு நாளைகளை எவ்வளோ கருத்தா கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு சமீபத்தில் இப்போ சிங்கப்பூர் போயிருந்தேன். அந்த சிங்கப்பூர் போன போது ஒரு குடும்பம், அங்கே தங்கியிருந்த குடும்பம், வில்ஃப்ரெட் க்ளோரி அப்படிங்கிற குடும்பம், திருச்சியை சார்ந்த குடும்பம். ஒவ்வொரு திருப்பலிக்கும் எல்லாம் சேர்ந்து திருப்பலிக்கு போகிறாங்க. குழந்தைங்க கீபோர்டு வாசிக்கிறாங்க, அந்த அக்கா பாடுறாங்க, அவர் லேப்டாப்பில் அந்த எல்சிடி ப்ரொஜெக்டரில் எல்லா வேலையும் செய்கிறார். கேட்டப்ப ஞாயிற்றுக்கிழமை கடவுளுக்கான நாள், நாங்கள் வேற எந்த காரியமும் செய்ய மாட்டோம், வேற எதற்கும் முக்கியத்துவம் தர மாட்டோம், ஆலயத்தில் ஆண்டவரோடு அதிகப்படியான நேரத்தை செலவிட நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். இந்த சிங்கப்பூரில் பல குடும்பங்கள் எங்களை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்களே, பொழைக்க தெரியாமல் இருக்கிறாங்களே, ஓவர் டைம் செஞ்சால் இன்றைக்கி டபுளாக சேலரி கிடைக்கும், அதை செய்யாமல் இப்படி கோயிலு கோயிலுன்னு போயிட்டு இருக்காங்களேன்னு எங்கள் காதுபட பேசுவாங்க ஃபாதர். ஆனால் பல சமயங்களில் அதை நாங்கள் வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் எங்கள் பிள்ளைங்க இன்னைக்கு ஆன்மீகத்தில் அருமையாய் வளர்கிறதை பார்த்து இன்னைக்கு யார் பேசுனாங்களோ அவங்களே வந்து சொல்கிறாங்க, எங்கள் பிள்ளைங்க கோயிலுக்கே வரமாட்டேங்குது, எங்கள் பிள்ளைங்க ஜெபமாலை சொல்ல மாட்டேங்குது, எங்கள் பிள்ளைங்களுக்கு திருப்பலியோட முக்கியத்துவம் தெரியல, ஆனால் உங்கள் பிள்ளைங்க சம்மனசு போல எவ்வளவு ஆசீர்வாதமாக ஆண்டவரோட ஆலயத்தில் இருக்காங்கன்னு சொல்லுகிற போது எங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. ஏன்? ஓய்வு நாளை உணர்ந்திருக்கிறோம், கடவுளோடு வளர்வதற்குரிய எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் உருவாக்குகிறோம். அப்ப ரொம்ப அழகா ஆண்டவர் சொல்லியிருக்கிற அந்த இறை வார்த்தையின்படி வாழ முற்படுவோம். இந்த ஓய்வு நாட்கள் ரெண்டு காரியங்களை செய்து கடவுளோடு உள்ள ஆழமான உறவை புதுப்பித்து வளருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. அவரோடு ஓய்ந்திருந்து அவரை துதிக்கவும் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் செய்கிறது. ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளாமல் திருமணங்கள், காது குத்து, உறவினர்களை சந்திப்பது, மற்ற காரியங்களுக்கு செய்வது, இரக்கத்தின் கடவுள் என்னை மன்னித்து விடுவார் என்று சொல்லி ஆலயத்தில் ஆண்டவரோடு இருக்க மனமில்லாமல் இருந்தது. ஆண்டவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் சிறப்பாய் ஆலயத்திற்கு வந்து வெளியில் நின்று வெட்டி பேச்சுக்களையும் வீண் பேச்சுக்களையும் பேசி உம்மை தேடாமல் இருந்திருக்கிறேன். ஏசாயா புத்தகத்தின் வழியாக இன்றைக்கு நீர் என்னை எச்சரித்திருக்கிறீர். உணர்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆத்மார்த்தமாய் கடைபிடிக்க ஞானம் தாரும். ஆமென்.